தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புக்கான ரிசல்ட்டை வெளியிடக்கூடிய ஒரு நாள் அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க என்கின்ற ஒரு பகுப்பாய்வினுடைய சுருக்கத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமையப்பட்டிருக்கின்றேன் இதை சார்ந்த இன்னும் பல்வேறு தகவல்கள் இதில் அடங்கியிருக்கின்றது அது முழுமையாக ஒவ்வொரு பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அது வழங்கப்படும் மாணவ செல்வங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்றது தான் வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை முழுமனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்ம எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதல நீங்கள் பின்பற்ற வேண்டும் பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள் எதிர்கால தூண்கள் எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது பெற்றவங்களா இருக்கின்ற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன் பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேல நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கென்று ஒரு சப்ளிமெண்டரி எக்ஸாமே வச்சிருக்கிறாங்க உடனடியாக அந்த எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு இந்த பகுப்பாய்வினுடைய சுருக்கம் என்பது தேர்வு எஸ் எஸ் எல் சி யோ தேர்வு நடைபெற்ற நாட்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு எழுதிய மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி பத்தொன்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபது தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்று ஏறத்தாழ தொண்ணூத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம் இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டு அதாவது தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு தேர்ச்சி பெற்றோர் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து இவற்றில் மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவிகிதம் என்பது அரசு பள்ளிகள் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு மூன்று தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம் இருபாளர் பள்ளிகள் தொன்னூத்தி நாலு புள்ளி சைபர் ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி மூணு ஆறு சதவீதம் ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு நாலு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஏழு புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும் இருபாளர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர் பாடவாரியான வாரியான நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவீதம் தமிழ் பாடத்தில் இதுவரைக்கும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் எட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நூற்றுக்கு நூறு மார்க் பெற்று ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு கணிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு அறிவியல் பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு மாணாக்கருக்கள் நூத்துக்கு நூறு சமூக அறிவியல் பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதலிடத்தில் சிவகங்கை விருதுநகர் தூத்துக்குடி கன்னியாகுமரி திருச்சி அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிகம் தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் சிவகங்கை விருதுநகர் கன்னியாகுமரி திருச்சி தூத்துக்குடி தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி தொன்னூறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை பதினோராயிரத்தி நானூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவீதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி ஏழு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை இருநூத்தி முப்பது தொண்ணூற்றி ஏழு புள்ளி சைபர் ஐந்து சதவிகிதம் தேர்வெழுதிய தனித்தேர்வர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதினாறு நாற்பது புள்ளி நாலு ஆறு சதவிகிதம் பதினொன்றாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் தேர்வு நடைபெற்ற நாட்கள் ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எழுதிய பள்ளிகள் பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாணவியரின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பத்து மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவிகிதம் மாணவியர் நாலு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் மூன்று லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தேர்ச்சியடைந்துள்ளனர் மாணவர்களை விட ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி இரண்டு தேர்ச்சி பெற்றோர் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்னு ஏழு சதவீதம் கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் விட இவ்வாண்டு தேர்ச்சி புள்ளி ஒன்பது ரெண்டு சதவிகிதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகள் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை எண்பத்தி இரண்டு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் அரசு பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூன்று புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி சைபர் மூணு சதவீதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவீதம் இருபாளர் பள்ளிகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் இரண்டு ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட பதினொன்று புள்ளி மூன்று ஆறு சதவிகிதம் கூடுதலாகவும் இருபாளர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட எட்டு புள்ளி ஏழு நாலு சதவீதம் கூடுதலாகவும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவிகிதம் தமிழ தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தேர்ச்சி நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று இப்படி ஆங்கிலம் இயற்பியல் வேதியியல் உயிரியல் கணிதம் என்று ஒவ்வொரு விதத்திலும் எத்தனை மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க என்கின்ற அந்த குறிப்பும் உங்களிடம் அது வழங்கப்படும் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐநூத்தி எண்பத்தி இரண்டு பிரிவு வாரியாக தேர்ச்சி எந்த குரூப்ல எவ்வளவு அறிவியல் பாடப்பிரிவுகளில் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி சைபர் எட்டு சதவீதம் வணிகவியல் பாடப்பிரிவுகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம் கலைப்பிரிவுகள் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நாலு சதவிகிதம் தொழிற்பாட பிரிவுகள் எழுபத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்று சதவீதம் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இரண்டாவது ஈரோடு விருதுநகர் கோயம்புத்தூர் தூத்துக்குடி அரசு பள்ளி மாணாக்கரின் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் பிறகு ஈரோடு நாகப்பட்டினம் விருதுநகர் சிவகங்கை தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி அறுபது ஏறத்தாழ தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஐந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூத்தி பதிமூணு தொண்ணூறு புள்ளி நாலு சதவீதம் தேர்வு எழுதிய தனித் எண்ணிக்கை நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு சதவிகிதம் பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து இப்போயே நீங்கள் வந்து உங்களுக்கான ரிசல்ட் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு மணியிலிருந்து உங்களுடைய தேர்ச்சிக்கான அந்த முழு தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு எஸ் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத் தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் வழங்குதல் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துணைத் தேர்வுகள் நடத்துதல் குறித்த அறிவிப்புகள் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு மேல்நிலை கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் மற்றும் மேல்லை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் மாணாக்கர்களுக்கு மதிப்பெண் பட்டியலினை ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் நைன்டீன் ஃபைவ் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து பள்ளிகளும் டபிள்யூ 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 டாட் டிஜிஇ டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் மாணாக்கர்கள் தங்களது விடைத்தாள் நகல் கோரி ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸ் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தாங்கள் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் தேர்வில் தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதி பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் துணைத் தேர்வினை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது இத்தேர்விற்கான கால அட்டவணை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும் துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வர்கள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கப்படுகிறது குறிப்பாக இந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும்பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும் நம்முடைய மாநாக்கரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் இன்னைக்கு அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாக இருப்பார்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதத்தை எங்களால் பார்க்க முடிகிறது என்பதை நான் பெருமையுடன் எடுத்துச் சொல்கின்றேன் இல்லை இப்போ நாங்கள் பொதுவாக ஒவ்வொரு எக்ஸாம்னு வரும்பொழுது இட்ஸ் நாட் ஓன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸுக்கான எக்ஸாம் மட்டும் கிடையாது இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கானே எக்ஸாம் தான் எங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல இங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் இருந்து எல்லா மட்டத்திலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கான ஒரு பரீட்சை தான் ஸோ அதில் நாங்கள் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுப்பாய்வு என்று வரும்போதே பார்த்தீங்கன்னா வெறும் இன்னைக்கு மட்டும் நான் படிச்சது எப்படி உங்கள்கிட்ட லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் மற்றோடதும் இருக்கும் அதில் ஒவ்வொன்றிலையும் எப்படி நம்ம வந்து அதிகப்படியாக நம்மளை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அதிகப்படுத்துவோம் இன்னும் அதை அது அட்வான்ஸ் ஸ்டேஜ்க்கு அதை கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம் நாங்கள் அதனால தான் இன்றைக்கு எங்களுடைய புது அறிவிப்பில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க திறன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு நாங்கள் கொடுத்து வந்திருக்கோம் நாங்கள் அந்த திறனுங்குற ஒன் ஆஃப் த அனவுன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கான லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் மெயினான மேக்ஸ் போன்ற அந்த சப்ஜெக்டுக்கு எப்படி அதிகமான முக்கியத்துவம் அது சார்ந்து இப்போ ஒரு எஸ்சிஆர்டியில் இப்போ நீங்கள் அது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு அது கண்டிப்பாக இந்த கல்வியாண்டிலேருந்து அது வரும்போது இன்னும் அது பயனுள்ளதாக இருக்கும் அது ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை போதுமா என்று பார்த்தால் அது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த முடிவும் நாங்கள் இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்க்கும்போது அந்த மாதிரியான முடிவும் வரும் ஆனால் எங்களை பொறுத்தவரை ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே அது ஒரு தொலைநோக்கு ஃபோர்சி பண்ணி தான் இன்னைக்கு அது போன்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வர முடியாங்க கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இது அதிக இது போதுமா என்று சொன்னால் பத்தாது இன்னும் அதிகப்படியாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் பிள்ளைகள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற அதிகமான மார்க் வருகின்ற அந்த ஒரு நிலையும் கண்டிப்பாக நாங்கள் உருவாக்கணும் இல்லை நான் அப்போ ஏற்கனவே மறைச்சி மாதிரி ஜூன் ரெண்டில் தான் இருப்போம் இப்போ இருக்கிறோம் நாங்கள் இதுவரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன சொன்னமாதான் அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக டிப்பார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க அவங்கதான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்டே அவங்க தான் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணிக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவிக்கணும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது மாணவர்களுடைய மாணவச் செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்திலிருந்து அவர்களை நாம் வந்து காக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை தான் அவங்க என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாரோ அதுக்கு தகுந்த அப்படி அது முடிவு எடுக்கப்படும் ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்று கணக்கான மாணவர்கள் நூற்று மதிப்பெண் அது ஒரு சஸ்பெக்டாகவே இருக்கு சார் விசாரணை போயிட்டு இருக்கீங்களா எந்த லெவலில் இருக்கு அதான் சொல்றேன் கேட்கற மாட்டேன் இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க சரியா இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக இருப்பீங்க நம்மளை வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம் பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான் வெளியில் ஒருக்காங்க வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசணும் இப்போ நீங்கள் சொல்லிங்க பார்த்தீங்களா சார் எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா இப்போ இந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா தொண்ணூத்தொண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது மார்க் நூத்தி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூல்ல சார்ந்திருக்காங்க அப்ப லாஸ்ட் இயர் அதே மாதிரி சந்தேகப்படுவீங்களா இப்ப அதுக்கு முன்னாடி என்ன ஏன் அதெல்லாம் நீங்க ஒரு ஜெர்லலிஸ்ட் ஏன் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து சார் பரவாயில்ல ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி தான் சரி விடுங்க சார் நம்ம பெருமையான பேசுவோம் சே சொல்ல மாட்டேங்காதீங்க இப்போ நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் நாட் நாட்டுள்ள அந்த வந்து கெமிஸ்ட்ரீல மட்டும் இல்ல இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்க வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்கினு சொன்னால் அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி சரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றெட்டு மார்க் எடுத்துருக்காங்க ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிகையில் வந்துடுச்சு பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்காத விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுக்கலாம் அதான் சொன்னேன் அவங்க சொல்லிட்டாங்க ஒரு சந்தேகப்படைய மாதிரி திருப்பிட்டாங்க ஆளாருப்போ சோசியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதல்கட்ட என்கொயரியில் பண்ணியாச்சு கூடாது ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெலாம் அந்த சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்டில் யார் இருந்தால் யார் டிஓவாக இருந்தால் அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார் அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார் அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தாங்க அந்த சூப்பர்வைசர் அப்படியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சரா இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்கொரியை நாங்கள் முடிச்சுட்டோம்னாங்க பட் இருந்தாலும் அதை விடமாட்டேன் திருப்பி அதை நீங்க பாருங்க சப்போஸ் உள்ளபடியே நூத்தி அறுபத்தி இருபது பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றுநூறு வாங்கியிருக்காங்க டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்க நூற்றுநூறு வாங்குறதுக்கு என்ன செய்வோமோ அதை நான் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்போது உள்ளபடியே எல்லா பத்திரிக்கையும் நண்பர்களுக்கும் நான் எடுத்துக்கணும் ஒரு மார்க் மார்க்கும் அதிகமாக இருக்கும் சென்ட்டம் அதிகமாக இருக்கும் இப்போ அது வந்து கடிதம் வந்து நீங்கள் வெளியிட்ட போன வாரம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில கூட எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் தான் இருக்கிறாங்க இப்போ இந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சிஎம் கொடுத்தாங்க நாங்களும் அதை ஃபுல்லாக ராங்க எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம் நீங்கள் சொல்கிற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்தில் நேஷ்னல் ஆவரேஜை விட அதாவது நேஷ்ஸில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட்டை காமிச்சிருக்காங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எய்த் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாலத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் பட் அபார்ட் ஃப்ரம் தட் எய்த் ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைகள் கணக்கில் வரும்போது நேஷனல் ஆவரேஜை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம்னு சொன்னால் அது பத்தாவது அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா பேச்சலர் வந்த பிள்ளைகளை அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயார்படுத்துகின்றது எங்களோட கடமை தான் ஏன்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டுல எப்படியோ பசங்க இப்போ நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவல்த்ல நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துருவோம் பட் ஆனால் அது மட்டும் போதுமா என்று சொன்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கட்டல் என்பது அவசியம் தான் அதனால் தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பாக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணம் அழுத்தமான இம்பாக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சை சார்ந்துக்கிட்ட பிள்ளைகளுக்கு எட்டாம்போக்கள் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பாக்ட் அந்த மாதிரி திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட்டை கொடுக்கணும் எனக்கு தெரிஞ்ச கடந்த கால நூற்றாண்டு காலமா தேர்வு துறையும் சரி வெளிப்படையா ஒரு டிரான்ஸ்பரண்டா இந்த மாதிரி ஒரு மால் பிராக்டிஸ் நடந்தது அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கோங்கிறத அபிஷியலாவே பிரஸ் வந்து சொல்லுவாங்க லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க ஆனா இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்துல இவ்வளவு மால் பிராக்டிஸ் நடந்தது நான் நடவடிக்கை எடுத்திருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லல ரெண்டாவது சொல்லும் போது அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன் எங்க நிறைய மால் பிராக்டிஸ் நடக்குது எங்க பிட்டு நடக்குதுன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப வீக்கா இருக்குங்கிறத ஒரு இண்டிகேஷனா இருக்கும் ஆனா அதை சொல்றதுல என்ன பயக்கம் இந்த வருஷம் ஏன்னா உங்களுக்கு ஒன்னே ஒன்னுதான் இப்படி இருந்து மால் பிராக்டிஸோ லீக்கேஜோ அப்படின்னு வச்சு அப்படி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இமீடியட்டா அந்த எக்ஸாம் நடந்த எனக்கு ஈவினிங்கா மிகப்பெரிய நியூஸ் அதை பரவி இருக்கும் நீ சொல்ற மாதிரி அப்படிதான் மூடி எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே சீக்கிரம் பல்ல கரெக்ட் நீங்க சொல்றது கரெக்ட் தான் கண்டிப்பா அதுக்கான தகவல் கண்டிப்பா நான் தர சொல்றேன் நானு இப்ப அந்த அத்தியை பத்தி நீங்க சொன்னீங்க நீங்க இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன்னா இமீடியட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்மை பொருந்த நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம் நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் இன்றைக்கி நமக்கு வராமலே நீங்கள் நின்று இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னைக்கு அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு அது நடந்துக்கிட்டு இருக்குது இல்லை இந்த சமகர சிக்ஷா அபியான்ல ஒன் ஆஃப் த பேராமீட்டர் வந்து இந்த ஆர்டி இருக்கிற இருபத்தி சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும் ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சம்பந்தம் நான் சொன்னேன் மத்தது கூட நம்ம டிபேட்டபிளா உட்காந்து நம்ம பேசலாம் நம்ம இந்த ஆர்டிங்கிறது வந்து பேசிக் ரைட் டு எஜுகேஷன் வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்க அகேன்ஸ்டா போற மாதிரியான வேலை நீங்க செய்றீங்க அந்த பணத்தை நீங்க கொடுக்கும் நாங்க கேட்டுட்டே இருக்கோம் தலைமை செயலாளர் எழுதியிருக்கிறார் தலைமை செயலாளருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பாக்குறோம் இப்ப டுவெல்த் ரிசல்ட் அறிவிச்சு இத்தனை நாட்கள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி இப்ப டெல்லிக்கு போயிருக்காங்க இன்னைக்கு நாளைக்கு அங்கதான் இருக்கிறாங்க இந்த டிஸ்கஷன் பாயிண்ட் தான் போயிருக்காங்க அது வரும்போது அங்க என்ன தகவல் அதுக்கு பேஸ்ட் ஆன் தட் வில் டேக் கல்வியில வட மாவட்டங்கள் தொடர்ந்து காலங்காலமாவே பின்தங்கிய நிலையில இருக்கு இப்போது எஃப் எம் மினிஸ்டர் இருக்கும்போது கூட ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்றது சில ஸ்டெப்ஸ் இப்போ என்ன நிலவு இருக்குது நம்ம என்ன நார்த்து பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு அளவுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்குதுன்னு நான் சொல்லணும் இப்போ கிருஷ்ணகிரிலாம் நீங்கள் லாஸ்ட்டு டுவெல்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னே அந்த கிருஷ்ணகிரியோட பழைய கலெக்ட் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட ஷி வாஸ் ஸோ ஹாப்பி பட் ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக அங்கே சொல்லும்போது இந்த எங்களோடய டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சில இடத்துல இருக்குது தான் ஐ அக்செப்ட் தட் இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான இந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதுல தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும் எந்த ரெக்ரூட்மெண்ட் முதல்ல நார்த் சைடில் போய் அதை நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவை நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கிறோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சவுத்து டெல்டா அண்ட் அதர் ரீஜன் மட்டும்தான் எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் அதற்கான ஃபோக்கஸ் இன்னைக்கு நிறைய பேர் இன்றைக்கி அச்சீவ்ஸ் ஆஸ்பிரெண்ட் ஸ்டூடண்ட்ஸ் எங்கே இருக்காங்க பாத்தீங்கன்னா அங்கதான் தான் இருக்கிறாங்க குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்க இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது போட்டி தேர்வுக்கு அதிகப்படியாக இந்த லைப்ரரியை பயன்படுத்துனியான்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்கள தான் உள்ளபடியாக சுவா ஹாப்பி ஸோ அந்த சிஸ்டம் அந்த பார்வை என்பதை நம்ம மாற்ற வேண்டும் என்ற விதத்தை இன்றைக்கி நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ் மட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில அறிவிப்புகள் ஒரு சில ஸ்கீம் சார்ந்துக்கின்ற அறிவிப்புகள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு இம்பாக்ட கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அடுத்த ஆண்டு நீங்கள் இருக்கு ஒரு வருஷம் ஆச்சு வெளியிருக்கு தொடர்பான வடக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கு அது எந்த அளவுல நம்ம மேமா முடிக்க போறோம்

ஆனால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுல ஏதாச்சும் ஒருத்தங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது அது வழக்கு அது நிலுவையில் இருக்குது அது நம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் போராடுறோம் அது நம்பர் ஆனதுக்கப்புறம் அது அதுக்கு சரி அடுத்த வாரம் நாங்கள் அர்ஜென்ட் பண்ணுறோம் அர்ஜென்ட் போன்றோன்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காது அதுக்கு ரிசல்ட் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் இருந்தால் தான் நாங்கள் ஸ்கூல் நடத்த முடியும் நாங்கள் அது கண்டிப்பாக இன்னைக்கு உங்கள் மூலமாக நம்முடைய மாண்மை பொருந்தி நீதிமன்றத்துக்கு மூலமாக ஒரு நல்ல தீர்ப்பு என்ற நம்பிக்கை எனக்கு வறாங்க அவங்க அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல்ல தேடி வர்றாங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல அட்மிஷன் போடுவோமா இல்ல எப்படி? அங்க இருந்து நம்ம ஸ்டேப் போயுவாங்க இல்ல இப்ப நீங்க சொல்றது வந்து இட் இஸ் த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு நாங்க கண்டிப்பா நாங்க அது ஒட்டுக்கிறது இல்ல அதாவது அவ ஃபெயில் பண்ணக்கூடாது கூடாது தான் நாங்க இருக்கிறோம் நாங்க பட் கண்டிப்பா நீங்க கேக்குற கேள்வி நல்ல கேள்வி தான் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நாங்க வந்து அஞ்சு வயசுல நம்ம பிள்ளைங்கள ஃபஸ்ட் வந்து ஜெபம் அவங்க ஆறு வயசில் பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டில் சேர்ப்பாங்க அந்த ஏஜுக்கான அந்த ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு ஸோ நல்ல முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சொல்கிறோம் நாங்கள் ஏன்னா பிள்ளைங்களை யாரும் கை விட்டுற வேணாங்கிறதுக்காக ஏன்னா அந்த ட்ராப் அவுட் ஆகிட ட்ராப் அவுட் கூடாது அதுக்கு ஒரு நல்ல கால் கண்டிப்பாக முதலமைச்சர் பேசி நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள் வந்து அரசு உதவி பெறும் பள்ளியும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து வந்து இந்த கொடிய வச்சுட்டே இருக்கிறாங்க முதலமைச்சர் உங்கள் மூலமாக முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போயிடுறாங்க தேங்க்யூ